ஓசூர் அருகே தேர் திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற பாரம்பரிய எருதாட்ட விழா சீறி பாய்ந்த காளைகள் கண்டு ரசித்த ஆயிரக்கணக்கான பொதுமக்கள். ஓசூர் அடுத்த தேன்கனிக்கோட்டை அருகே துர்க்கம் கிராமத்தில் பழமையான ஸ்ரீ மல்லிகார்ஜுன சுவாமி தேர் திருவிழாவை இன்று பாரம்பரிய எருதாட்ட விழா நடைபெற்றது. இதில் ஐநூறுக்கும் மேற்பட்ட காளைகள் அவிழ்த்து விடப்பட்டன. தமிழகம் மற்றும் கர்நாடகா பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரம் கணக்கான பொதுமக்கள் எருதாட்டத்தை கண்டு ரசித்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அடுத்துள்ள துர்க்கம் கிராமத்தில் நேற்று பழமையான மல்லிகார்ஜுன சுவாமி தேர் திருவிழா நடைபெற்றது. இந்த திருவிழாவின் ஒரு பகுதியாக இன்று பாரம்பரிய எருதாட்ட விழா நடைபெற்றது. ஓசூர், கெலமங்கலம், தளி, தேன்கனிக்கோட்டை, அஞ்செட்டி உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் கர்நாடக மாநிலத்தின் பல்வேறு இடங்களில் இருந்தும் வந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட காளைகள் இந்த எருதாட்டத்தில் பங்கேற்றனர். வண்ண வண்ண தோரணங்கள், பலூன்கள், கட்சி கொடிகள், அலங்கார தடுக்கைகள் கட்டப்பட்ட காளைகள் கூட்டத்தின் நடுவே சீறி பாய்ந்தன. அப்போது இளைஞர்கள் மற்றும் மாடுபிடி வீரர்கள் காளைகளை அடக்கி அதன் மேல் கட்டப்பட்டிருந்த பரிசுகளை அவிழ்த்துச் சென்றனர். இந்த எருதாட்ட விழாவால் அப்பகுதி முழுவதும் விழா கோலம் பூண்டு திருவிழா களை கட்டியது. இந்த விழாவை காண ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் அங்கு குவிந்தனர். கூட்டத்தில் காளைகள் சீறி பாய்ந்து சென்றபோது அனைவரும் ஆர்ப்பரித்து சப்தம் எழுப்பினர். ஆயிரம் கணக்கான பொதுமக்கள் இந்த விழாவை கண்டு ரசித்தனர். எருதாட்ட விழாவின் போது காளைகள் முட்டியதில் ஏராளமானோர் காயம் அடைந்தனர். உடனடியாக அவர்களுக்கு முதலுதவி சிகிச்சைகளும் அளிக்கப்பட்டன. தேன்கனிக்கோட்டை போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.